அண்மைச் செய்தி. ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்திய அணி. ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது. பீகாரில் நடைபெற்ற ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்திய அணி. இறுதிப் போட்டியில் தென்கொரிய அணியை 4-1 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது. ஆசிய கோப்பை ஹாக்கி தொடர் வரலாற்றில் 4வது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது இந்திய அணி. பீகாரில் நடைபெற்ற ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்திய அணி. இந்தியா 4வது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது. இறுதிப் போட்டியில் தென்கொரியா அணியை 4-1 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது. பீகாரில் நடைபெற்ற ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது இந்திய அணி. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
ஆசிய கோப்பைக்கான ஹாக்கி போட்டியில் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது. சற்று முன் நடந்த அந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இன்று இந்த இறுதிப் போட்டியானது தென்கொரியா அணிக்கு எதிராக நடைபெற்றிருந்தது. அந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியா 4வது முறையாக ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப்பாக மாறியிருக்கிறது. இந்த ஆசிய கோப்பை ஹாக்கி தொடர் வரலாற்றில் 4 முறையாக சாம்பியன் பெற்றிருக்கக்கூடிய அணியாக இந்திய அணி தற்போது மாறியிருக்கிறது. 5 முறை சாம்பியன் பட்டம் வென்ற தென்கொரியா முதலிடத்திலும், இந்தியா இரண்டாவது இடத்திலும், பாகிஸ்தான் மூன்றாவது இடத்திலும் இருக்கிறது. அதாவது மிகவும் பலம் வாய்ந்த அணியாக கருதப்பட்ட அணி ஹாக்கி அணியை பொறுத்த வரைக்கும் தென்கொரியா அணி. அவர்கள் இதற்கு முன் 5 முறை சாம்பியன் பட்டம் வென்றிருந்தார்கள். அவர்களுடன் தான் இன்று இறுதிப் போட்டி நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டியை பொறுத்த வரைக்கும் பீகாரில் நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இறுதிப் போட்டியில் தென்கொரிய அணியை 4-1 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது. ஆசிய கோப்பை ஹாக்கி தொடர் வரலாற்றில் 4வது முறையாக சாம்பியன் வென்றதன் மூலம் அதிக அளவு ஆசிய கோப்பையை வெற்றி பெறக்கூடிய ஒரு அணியாக தென்கொரியாவிற்கு அடுத்து இந்தியா இரண்டாவது இடத்தில் இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.